கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விஜய் டிவியில் ஒளிபரப்பாக தொடங்கிய தொடர் aaha kalyanam. எண்பதுகளில் கலக்கிய நடிகை மௌனிகா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க நாயகன் நாயகியாக விக்ரம் ஸ்ரீ மற்றும் அக்ஷயா நடித்து வந்தார்கள். இவர்களுடன் காயத்ரி ஸ்ரீ, விபிஷ் ராம், பவ்யா ஸ்ரீ என பலர் நடித்தார்கள். இந்த தொடர் ஸ்டார் ஜல்சா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கட்சோரா என்ற தெலுங்கு தொடரின் ரீமேக்காக ஒளிபரப்பாகி வந்தது. ஏழ்மையான குடும்ப சூழ்நிலையில் மகள்கள் வளர்ந்தாலும் அவர்கள் பணக்கார வீட்டிற்கு தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படும் அம்மா, அப்படி நினைத்து அவர் ஒரு மகளின் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்ய, அதனால் அவரின் மூன்று மகள்களும் சந்தித்த பிரச்சனையே இந்த தொடரின் கதையாக அமைந்தது. அறுநூறு எபிசோடுகளுக்கு மேல் ஒளிபரப்பாகி வந்த இந்த சீரியல் விரைவில் முடிவுக்கு வரப்போவதாக சில வாரங்களுக்கு முன்பே தகவல் வந்தது. இந்த நிலையில் ஆஹா கல்யாணம் சீரியலின் கடைசி நாள் படப்பிடிப்பும் முடிந்துள்ளது என தெரிய வந்துள்ளது. கடைசி நாளின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.